வழுக்கை தலையை வாடகைக்குவிட்டு பணத்தை அள்ளும் அதிய கேரள ஆடவர். கேரளாவின் ஆலப்புழாவை சேர்ந்த ஆடவர் ஒருவர் தமது வழுக்கை தலையில் நிறுவனங்களின் விளம்பரத்தை வெளியிட்டு பணம் சம்பாதித்து வருகிறார். தலையில் வழுக்கை விழுந்துவிட்டதே என்று வருத்தத்தில் முடங்கிவிடாமல் அதனையே வருவாய் ஈட்டி தரும் பகுதியாக மாற்றியிருக்கிறார் அவர். பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு சென்று அவற்றை காணொலியாக வெளியிட்டு வரும் 36 வயதான ஷஃபிக் ஷஹீம் என்பவர்தான் அந்த வித்தியாசமான மனிதர். எனது வழுக்கையில் செயற்கையாக முடிமுளைக்க வைப்பதற்கான சிகிச்சை எடுக்கலாமா என யோசித்தேன். பின்னர் வழுக்கை என்பது இயற்கை, அதில் வெட்டப்பட ஒன்றுமில்லை என்ற முடிவுக்கு வந்தேன். மிகவும் யோசித்தபோது தமது வழுக்கை தலையையே விளம்பரம் செய்வதற்கு வாடகைக்கு விட்டால் என்ன என்று எனக்குள் தோன்றியது. அதனை உடனடியாக செயல்படுத்த தொடங்கினேன் என்று ஷஃபிக் தெரிவித்தார். தமது தலையில் விளம்பரம் செய்யலாம் என்று பல முன்னணி நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுத்து ஃபேஸ்புக்கில் அவர் வெளியிட்ட பதிவுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. டேட்டோ ஸ்டிக்கர் மூலம் நிறுவனங்களின் விளம்பரத்தை வழுக்கை தலையில் பதிக்க வேண்டும். ஊர் ஊராக சென்று வெளியிடும் காணொளிகளில் அந்த விளம்பர தலையை காட்ட வேண்டும். குறைந்தபட்சம் 3 மாதங்களுக்கு அவரது தலையில் அந்த விளம்பரம் இருக்க வேண்டும் என்பன போன்றவை நிறுவனங்களின் நிபந்தனைகள் என்றார். தற்போது பிரபலமாகிவிட்டதால் ஒரு விளம்பரத்தை 3 மாதங்களுக்கு தலையில் வெளியிட ரூபாய் 50,000 கட்டணம் வசூலிக்கின்றார் ஷஃபீக். யூடியூப்பில் இவரது காணொலியை கண்டு வழுக்கை தலையுடன் இருக்கும் பலரும் அந்த புதிய யோசனையில் மூழ்கியிருப்பதாக மலையாள செய்தி ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது.